Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சைட் டிஷ் வந்து இஞ்சி சட்னி தான். ஆக்சுவலாக எண்ணெயில் பலகாரங்கள் செய்யும் போதுனாலும் சரி, இப்போ ஒரு நெஞ்ச கரைச்ச மாதிரி இருக்கும், இல்லைனா ஏப்பம் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கும். அதனால் இப்படி சட்னி செய்யும்போது அது வராது. திரும்ப ஆக்சுவலாக இதில் வந்து இஞ்சியில் வந்து ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக உள்ள சட்னி தான் நான் சொல்லுவேன். வீக்லி ஒன்ஸ் நம்ம பிள்ளைங்களுக்கு இப்படி வந்து சட்னியாவோ அல்லது வந்து கூட்டாவோ செய்து கொடுக்கும்போது வந்து பிள்ளைகளுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சட்னியை வந்து ரொம்ப ஈஸியும் கூட. இது எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா மிளகாய், தேங்காய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு, அப்புறமா பார்த்திங்கன்னா நூறு கிராம் இஞ்சி, புளி, இந்த அரைக்கிறதுக்கு தேவையான உப்பு. இதை ஃபஸ்ட்டில் வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து அஞ்சு பல் பூண்டு. பூண்டை பூண்டு ஃபஸ்ட்டில் போடும்போது இது ஒரு நல்ல மணம் கிடைக்கும், அதனால் பூண்டை போட்டிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி இஞ்சியை போட்டு இஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி வந்து இந்த எண்ணெயில் நல்லா வேகட்டும். இதோட எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இதில் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந் வரும்போது நம்ம வந்து வேறு எதையும் சேர்க்கலாம். அடுத்துட்டு இந்த இஞ்சியும் இதில் நல்லா வேகட்டும். ரொம்ப செக செவப்பாக வறுபடணும்னு வேண்டாம், வெந்தால் போதும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மிளகா ரொம்ப காரமாக உள்ளது, அதாங்க நான் ஒன்று சேர்த்துருக்குறேன். ரொம்பவும் காரமாக இருந்தால் சட்னி நல்லா இருக்காது. அதனால் இந்த ஒரு மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சம் இது இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் மல்லி இலை சேர்க்கணும். கருவேப்பிலையும் இதுவும் இதில் சேர்ந்து வதங்கட்டும். லைட்டாக எல்லாமே லைட்டாக வறுபட்டால் போதும். இதுக்கு நீ பதம் கிடையாது, இது சட்னி தான் வைக்க போகிறோம் நம்ம. இப்போ இதில் வந்து புளி, இந்த சட்னிக்கு தேவையான புளி, ரொம்பவும் புளி சேர்க்க வேண்டாம், தேவையான அளவு சேர்த்தா போதும். அப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான உப்பு. ஒரு ஒரு நிமிஷம் நம்ம இப்படி வதக்கிக்கிடலாம். இல்லைன்னா நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
ஆக்சுவலாகவே இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து எண்ணெய் பலகாரங்கள் நம்ம அதிகமாக கொடுப்போம். நம்ம டெய்லி வந்து தேங்காய் சட்னி அல்லது வந்து ஏதாவது கார சட்னி, தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லி வைப்போம். ஒரு இப்படி வாரத்துக்கு ஒருமையாவது இப்படி இஞ்சி சட்னி செய்யும்போது வந்து அது பிள்ளைங்களுக்கு நல்லது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து எண்ணெய், அப்புறம் வந்து கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.